அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாங்களுக்கு இன்று நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு வஜீஃபா, நம்முடைய செல்வத்தில் இன்னும் நம்மினுடைய பாக்கெட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை தான் தாங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு பலருடைய தேவை, பலர் ஆசைப்படுவது என்னவென்றால், பலருக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று என்னவென்றால் செல்வம். செல்வம் தான் இன்றைக்கு பலருடைய தேவையாக இருந்து வருகிறது. இன்னும் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸிலே போய் பார்த்தாலும் நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஹஸ்ரத் செல்வம் அதிகரிப்பதற்கு ஏதாவது திக்ர் இருந்தா சொல்லுங்க, ஏதாவது சூறா இருந்தா சொல்லுங்க, ஏதாவது ஒரு வழிமுறை சொல்லுங்க, செல்வம் எப்பயுமே என்கிட்ட பெருகிக்கிட்டே இருக்கணும், செல்வம் குறையவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் நம்மிடத்துல கமாண்ட்ல கேட்குறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்றேன், இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுக்கு உங்களுடைய செல்வத்திலிருந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. செல்வம் குறைவு அப்படின்ற ஒன்று வரவே வராது. எப்போதுமே உங்களிடத்துல செல்வம் பெருகி கொண்டே இருக்கும், செல்வம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறாவினால் பலனடைந்தவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். இன்னும் யாராருக்கெல்லாம் உடனடி பணம் தேவையோ, ஹஸ்ரத் எனக்கு உடனடியா பணம் வேணும், நான் யார்கிட்டையும் போய் கையேந்த கூடாது, யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்க கூடாது பணத்துக்காக வேண்டி, நான் யார்கிட்ட போய் கேட்டாலும் எனக்கு தர மாட்டாங்க, ஆனா உடனடியாக எனக்கு பணம் தேவைப்படுது. அது எவ்வளவு ரூபாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மதிப்பு கொண்ட பணமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சூறாவை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்க ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் கிடைக்கும், உங்களுக்கு பணம் கிடைக்கும். இன்னும் இந்த ஒரு சூறாவை நீங்க கையில எடுத்துட்டீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, பரவாயில்ல எப்பயுமே நம்மள்ட்ட செல்வம் இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. இப்ப பணம் செல்வம் என்பது ஒரு பாக்கெட்ல நம்மள்ட்ட இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாக்கெட்லயோ அல்லது நம்ம கைகள்லயோ இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப இருக்கிற ஒரு மோட்டிவ், அப்ப இருக்கிற ஒரு தைரியம் வேறு எதுலையுமே நமக்கு கிடைக்காது. இன்னும் அதுல இருக்க சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட பவரை, அப்படிப்பட்ட ஒரு சக்தியை அல்லாஹு தாலா இந்த பணத்துல வச்சிருக்கான். அப்படிப்பட்ட பணத்தை, அப்படிப்பட்ட செல்வத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறாவை பணத்திற்காக வேண்டி கஷ்டப்படக்கூடியவர்கள், பணமே இல்லை அப்படின்னு கஷ்டப்படக்கூடியவங்க தயவு செஞ்சு கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பண பிரச்சனையே ஏற்படாது. இன்னும் உடனடி பண தேவையே உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா எப்போதுமே உங்கள் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்க, இந்த ஒரு சூறாவை ஓதி பாருங்க, நிச்சயமாக 3 நாட்களில் நீங்களே உங்களை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. நீங்களே எப்படி நம்மள்ட்ட செல்வம் இருக்குது, எப்படி பணம் இருக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பரவாயில்லையே, நம்ம செல்வம் குறைய குறைய வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம நல்லா சம்பாதிக்கிறோமோ, நாம அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்கிறான், அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்கிறான் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு செல்வத்தில், உங்களுடைய பணத்தில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருக்குர்ஆனில் கூறப்பட்ட மிகவும் பவர்ஃபுல்லான சூரா. தயவு செஞ்சு இந்த ஒரு சூறாவை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கங்க. அப்படிப்பட்ட சூறா என்ன, அந்த சூறாவை எப்படி ஓத வேண்டும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 11 முறை தினம்தோறும் ஓதிருங்க. தினம்தோறும் என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, உங்களால் ஓதவே முடியலாட்டியும் சரி, என்னால் ஓத முடியாதுங்க இந்த நேரத்தில், அப்படி இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் ஓதிருங்க. அதற்கான பெனிஃபிட், அதற்கான பயன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எல்லாரும் வேலைக்கு எதுக்காண்டி போகிறோம்? செல்வத்தை சேகரிப்பதற்காக வேண்டி தான் நம்ம போகிறோம். செல்வம் இருந்தால் தான் நம்மளுடைய குடும்பத்தை ரன் பண்ண முடியும். இப்படி செல்வத்துக்காக வேண்டி தான் நம்ம செல்வத்தை முன் வச்சு தான் அப்படியே சுற்றுறோம். காலையிலேருந்து சாயங்காலம், சாயங்காலத்துலேருந்து காலையில். அப்படிப்பட்ட செல்வம் ஒரே ஒரு சூறாவை 11 தடவை ஓதுறதுனால கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், யோசிச்சு பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் இந்த ஒரு சூறாவை தினம்தோறும் 11 முறை ஓதுங்க. ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்கு, அரபி படிக்க தெரியாதவங்களுக்கு நான் தமிழ்லையும் இதை உங்களுக்காக வேண்டி நான் எழுதி, உங்களுக்காக வேண்டி நான் டைப் பண்ணி என்னுடைய சைட்டில் போடுறேன். தயவு செஞ்சு அந்த சைட்டுக்குள்ளே போய் பார்த்தாவாச்சும் நீங்கள் அந்த சூறாவை தினம்தோறும் 11 முறை ஓதிருங்க. அப்படிப்பட்ட சூறா என்னன்னா சூரா பலத். அந்த சூறாவை நான் ஒரு தடவை ஓதி காட்டுறேன். நீங்கள் ஓதலாட்டியும் இந்த ஓதக்கூடிய இந்த வார்த்தைகளாச்சு கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ரீதியாக அல்லாஹ் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத் வ வாலிதின் வமா வலத் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத் அயஹ்ஸபு அன் லன் யக்திர அலைஹி அஹத் யகூலு அஹ்லக்து மாலல் லுபதா அயஹ்ஸபு அன் லம் யரஹு அஹத் ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. ஆக கண்ணியமானவர்களே பாருங்க, ஓதுறதுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குது, எவ்வளவு ஈஸியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூறாவை 11 தடவை ஓதுறதுனால செல்வம் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இனி வரக்கூடிய காலகட்டத்திலாவது, இனி வரக்கூடிய நாட்களிலாவது இந்த ஒரு சூறாவை நம்ம அனைவருமே தினம்தோறும் எப்படியாவது 11 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவங்க நிச்சயமாக அதிர்ஷ்டம் செஞ்சவங்க தான் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட செல்வத்தை நமக்கு சேகரித்து தரக்கூடிய ஒரு சூறாவை கேட்டுட்டோம். ஆக கண்ணியமானவர்களே, அனைவரும் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக மிக விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, உடனடி பண தேவை பிரச்சனை, இன்னும் பணம் பிரச்சனை, இது அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி உங்கள் அனைவரையும், இதை ஓதக்கூடிய அனைவரையும் அல்லாஹ் மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றி வைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த சூரா பலதினுடைய லிங்கை தமிழ்லையும் அரபிலையும் எழுதி வச்சுருக்கோம். அரபில இங்கிலீஷில் 3 லாங்குவேஜில் எழுதி வச்சுருக்கோம். நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இன்னும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் பின் பண்ணுறேன் சூறாவை. தயவு செஞ்சு அரபி ஓத தெரியாதவங்க, இன்னும் தமிழ் படிக்க தெரியாதவங்க நம்மளுடைய அந்த சேனலினுடைய லிங்கை கிளிக் செஞ்சு நீங்கள் போய் அனைவரும் பார்த்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.